Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த VAO assistant notification 2299 வேக்கண்ட்டுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் நம்ம மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியமானது. அண்ட் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கெல்லாம் பதில் அளிக்கிற விதமாக இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிஸ்ட்ரிக்குமே ஷூட் ஆகிற மாதிரி காமனாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் ஒன்று எடுத்துட்டேன். அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவோட எண்டில் எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. ஸ்டாம்ப் சைஸ் அதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரைட் சைடில் இங்கே ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களோட பேர் வந்து இங்கே எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பா பேர், ஓகேவா? நீங்கள் வந்து மேரிட்னா உங்களோட கணவர் பேர் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அன்மேரிட்னா தந்தை பெயர் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் காமன் தான், இதெல்லாம் உங்களுக்கே வந்து தெரியும், ஓகேவா? பேர் வேணும்னா உங்களோட ஆஸ் பர் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அப்படி வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து இருப்பிட முகவரி, இப்போ நீங்கள் கரண்ட்டில் எங்கே இருக்கீங்களோ அதனோட அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதனோட டீட்டெயில்ஸு அதே மாதிரி ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட date of birth as per 10th mark sheet படி எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ், ஓகேவா? நெட்லேயே கூட இப்போ பார்த்துக்கலாம். உங்களோட ஏஜ் போட்டு now age அப்படின்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணாலே போதும், உங்களோட ஏஜ் வந்துடும். உங்களோட ஏஜை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதுக்கடுத்து மேல் ஆர் ஃபீமேல் அதை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி மற்றும் உட்பிரிவு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எம்பிசி கேட்டகரின்னா ஜாதி வந்து மென்ஷன் பண்ணோம். அதுலேயே உட்பிரிவு நீங்கள் வந்து என்ன கேட்டகரியோ அதை வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் எஸ்சியில் என்ன கேட்டகரியோ அந்த மாதிரி, பிசியில் அந்த மாதிரி, ஓகேவா? ஜாதி மற்றும் உட்பிரிவை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா இப்போ அதுதான் வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே கேட்குறாங்க. அப்ளை பண்ணால் 2 டேஸில் வந்துடும். நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? அதை வந்து தெளிவாக வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி அதற்கான ஜெராக்ஸுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லைன்றதை டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சப்போஸ் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்னு கொடுத்து அதனோட அடையாள அட்டை அதற்கான ப்ரூஃப்மே நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஆதரவற்ற விதவை, டெஸ்டியூட் விடோன்னு சொல்லுவாங்க. வெறும் விடோ கிடையாது, டெஸ்டியூட் விடோ, ஓகேவா? அதுக்குமே வந்து ஆன்லைனில் வாங்கின சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஆமுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்றதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஆமுன்னு கொடுத்தா அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேன், ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ் மேனுன்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், ரிட்டையர் ஆகியிருப்பாங்க இல்லையா, அவங்க.
அவங்களா இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வச்சுருங்க. சரிங்களா? முன்னாள் இராணுவத்தினராக கேட்டால் எஸ்ன்னா அதனோட டாக்குமெண்ட்ஸ் வச்சுருங்க. அதுக்கடுத்து பணியிடம் கோரும் கிராமம் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த கிராமத்துக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த கிராமத்தோட பேர் வந்து இங்கே எழுதிக்கோங்க. சரிங்களா? ஒருத்தர் வந்து 2 கிராமத்துக்கு விண்ணப்பிக்கலாமா, 3 கிராமத்துக்கு விண்ணப்பிக்கலாமான்னு கேட்குறீங்க. பட் ஒரு ஒரு தாலுக்காலையும் ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு தாலுக்காலையும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம கரெக்டான இன்ஃபர்மேஷன் தான் வந்து கொடுக்கணும் இல்லையா? அதனால் உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இருப்பிட மாவட்டம், இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அதனோட சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி அந்த ரெசிப்ட் வந்து கொடுக்குறாங்க. நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்தா ஒரு சில தாலுக்கால ரெசிப்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. அந்த ரெசிப்ட்லேயே வந்து மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. நான் அது ரிலேட்டடாகவே ஆல்ரெடி வீடியோவுமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆல்ரெடி வந்து எழுதி எப்படி fillup பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் என்ன நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் 2022 போட்ட வீடியோஸ், இன்டர்வியூ போனது, அது எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சேலரி ஸ்லிப்புமே வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? எவ்வளோ சேலரி கிடைக்கும், எவ்வளோ அலவன்ஸ் போகும், எவ்வளோ நம்ம கையில் வந்து கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். பிஎஃப் எல்லாமே வந்து அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ வந்து அதில் வந்து அந்த ரெசிப்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா ரீசெண்டாக வாங்கின நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து பழசு வச்சுன்னு இருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. இப்போ புதுசாக வந்து வாங்குங்க. நானும் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் இப்போ என்ன தாலுக்காவில் இருக்கீங்களோ அந்த தாலுக்கா, அதுக்கப்புறம் என்ன கிராமத்தில் இருக்கீங்களோ அந்த கிராமம். சரிங்களா? நீங்கள் இருக்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடியோ மொபைல் நம்பரோ அதெல்லாம் நீங்கள் fillup பண்ணிவிடுவீங்க. கரெக்டாக? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட 10th mark sheet வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க 2 பேருமே அப்ளை பண்ணலாம். பட் ஃபெயில் ஆனவங்களும் மார்க் ஷீட் வந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட சைக்கிளை ஓட்ட தெரியுமா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இல்லைனா பெரும்பாலும் எஸ் வந்து கொடுக்க பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், சப்போஸ் உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்து அதனோட டீட்டெயில்ஸ் வந்து ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நம்பர் வந்து போடுற மாதிரி இருக்கும், டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு. அதுக்கப்புறம் அது டேட் எப்போ முடியுது அப்படின்ற அதனோட வேலிடிட்டி டேட்டுமே வந்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே லாஸ்ட்டாக உங்களோட சிக்னேச்சரு, இங்கே வந்து நீங்கள் என்றைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த நாள், அதுக்கப்புறம் இடம், ஓகேவா, எந்த டிஸ்ட்ரிக்கோ அதனோட டிஸ்ட்ரிக்ட் பேர் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து கல்வி சான்று நகல், அதாவது மினிமம் 10th 10th mark sheet வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் கூட அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அந்த டீட்டெயிலாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க, ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதனோட ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் முன்னுரிமை ஏதாச்சும் இந்த பிஎஸ்டிஎம் முக்கியமாக வந்து ஆன்லைனில் வாங்க வச்சுன்னு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். பிஎஸ்டிஎம்மு, மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, ஃபஸ்ட் கிராஜுவேட், அந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேட்டு, கலப்பு திருமணம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அதை அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கூட தேவைப்பட்டால் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்களேன். டைப் ரைட்டிங்கெல்லாம் அதில் அட்டாச்மெண்ட் பண்ணுறதுனால நம்ம ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. அதனால் வந்து தாராளமாக வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குடும்ப அட்டை நகல், சரிங்களா? ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெறுநர் பார்த்தீங்கன்னா உங்களோட தாலுக்கா என்னவோ அந்த தாலுக்கா போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்களோட டிஸ்ட்ரிக்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதிலேயே கூட இருக்கும். சரிங்களா? அதுதான். அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி notification ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டிருக்கோம், அதுக்கு என்னென்னலாம் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க அப்படின்ட்டு. அதுதான் இன்னொருத்தர் நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா, நான் மற்ற டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ண முடியுமா, மற்ற தாலுக்காக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் தாலுக்கால மட்டும்தான் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதோ, அது எந்த கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்களோ அவங்க தான் வந்து அப்ளை பண்ணணும். உங்கள் தாலுக்கால எத்தனை கிராமம் இருக்குதோ அந்த கிராமத்தில் உங்களோட கம்யூனிட்டி இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதிலே தெளிவாக போட்டிருப்பான், பிசிஐ, எம்பிசிஐ, எஸ்சி, எஸ்டிஐ யார் விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி விண்ணப்பிச்சுக்கோங்க. சரிங்களா? அது வந்து பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட்டெல்லாம் பாருங்கள், 32 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க ஓசி கேட்டகரிக்கு. மற்ற நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் 37 வயசு வரலும். மினிமம் வந்து 21 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் எல்லாருமே. சரிங்களா? 18எல்லாம் கிடையாது, 21 வரலும் கொடுத்துருக்காங்க. இதே மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 வருஷம் கூடுதலாக கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஓசி கேட்டகரியாக இருந்தால் 50, அதுக்கப்புறம் மற்ற கேட்டகரியாக இருந்தால் 55 வரலும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இவ்வளோ தான். சிம்பிளாக ஈஸியாகவே வந்து fillup பண்ணி சென்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, ஏதாச்சும் ஒன்றத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.